என் மதிப்பிற்குரிய ஆசிரியர் அவர்களுக்கும் என் நண்பர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். என் பெயர் ஃபெலிஷா. நான் 6ஆம் வகுப்பு இ பிரிவில் படிக்கிறேன். நான் உங்களிடம் பேச வந்துள்ள தலைப்பு ஒற்றுமையே பலம். ஒரு கல்லை எடுத்து நாயை பார்த்து வீசினால் அது பயந்து ஓடும். அதே போல் ஒரு கல்லை எடுத்து தேன் கூட்டை பார்த்து வீசினால் நாம் பயந்து ஓட வேண்டும். பலம் வாய்ந்த நாயை விட பலம் குன்றிய தேனீக்கள் நம்மை ஓட வைத்ததற்கு காரணம் தேனீக்கள் ஒற்றுமையாக நம்மை துரத்துவதால் தான். நான் உங்களிடம் ஒரு குட்டி கதை சொல்கிறேன். 5 விரல்களுக்குள் கடும் சண்டை. நான் தான் உயர்ந்தவன் என்றது நடுவிரல். நான் இல்லாமல் எதையும் சாதிக்க முடியாது என்றது கட்டவிரல். கடவுளை வணங்கும் போது என்னைத்தான் முதலில் பார்க்கிறார், அதனால் நான் தான் சிறந்தவன் என்றது சுண்டு விரல். விலை உயர்ந்த மோதிரங்களை என் விரலில் தான் போட்டு அழகு பார்க்கிறார், அதனால் நான் தான் சிறந்தவன் என்றது மோதிர விரல். நல்லதையும் தீயவையும் திசைகளையும் நான் தான் சுட்டி காட்டுவேன், அதனால் நான் தான் சிறந்தவன் என்றது ஆள்காட்டி விரல். அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த உள்ளங்கை சொல்லுது, நீங்கள் ஒவ்வொருவரும் சிறந்தவர்கள்தான். நீங்கள் தனித்தனியாக நின்றால் உங்களுக்குத்தான் நஷ்டம், இணைந்திருந்தால் பலம். அப்பொழுது அங்கே விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்கள் வீசிய பந்தை தன்னை அறியாமல் 5 விரல்களும் இணைந்து பிடித்து காயத்திலிருந்து தப்பின. அப்பொழுது உள்ளங்கை சிரித்து கொண்டே சொன்னது, நான் சொன்னது சரிதானே? ஆம் நண்பர்களே, ஒற்றுமையே பலம், ஒற்றுமையே வலிமை. ஓடி விளையாடு பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, கை தட்டு கை தட்டு. 2 கைகள் தட்டினால்தான் சத்தம் வரும். இட்டு இட்டு புன்னகை இட்டு வேற்றுமையை வெட்டு. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்றார் பாரதியார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றார் திருமூலர். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்றார் திருவள்ளுவர். இப்படிப்பட்ட சான்றோர்களின் பொன்மொழிகள் நம்மை ஒற்றுமையாக வாழ வலியுறுத்துகிறது. அனைவரின் மனதிலும் ஒற்றுமையின் எண்ணம் மேலோங்கட்டும். இமய சாரலில் ஒருவன் இருமினான், குமரி வாழ்பவன் மறந்து கொண்டோடினான் என்ற பாரதிதாசனின் கனவு நனவாகட்டும். நாம் ஒற்றுமையின் பலத்தால் உலகை வென்றிடுவோம். நன்றி, வணக்கம்.